வேலைக்கு ஆட்சேர்ப்பு இலங்கையில் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. பங்குச்சந்தை அதிக வளர்ச்சி மற்றும் சமூக செயற்பாட்டாளர் விசாரணைக்கு அழைப்பு. மகாபல சீட்டெழுப்பில் 75 கோடி நஷ்டம். சிறை உத்தியோகத்தர் வீட்டுக்கு தீ வைத்த இனந்தெரியாத கும்பல். ஸ்மார்ட் கைபேசி பாவனையை மாணவர்களிடையே கட்டுப்படுத்துங்கள். வடபிரதேச நல்லிணக்க சம்மேளனம் ஜனாதிபதிக்கு கடிதம். மலேசியாவில் கைதான குற்றவாளியை அழைத்து வர ஏற்பாடு. வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு ஆன்லைன் கடவுச்சீட்டு. வடக்குக்கு கை கொடுப்பதற்கு Canada அரசாங்கம் முன்வர வேண்டும். கனேடிய தூதுவரிடம் ஆளுநர் எடுத்துரைப்பு. Canada வுக்கு அனுப்புவதாக மோசடி தவறாக முடிவெடுத்து ஒருவர் பலி. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். எமது செய்தி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் அன்போடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வாரத்தில் வர்த்தமானி வெளியிடப்படும் தாதியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு. தாதியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்காக ஆட்சேர்ப்பு 2 வர்த்தமானி அறிவிப்புகள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி 2020 முதல் 2022 வரை காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 2650 பேரையும் தாதியர் பட்டம் பெற்ற 855 பட்டதாரிகளையும் தாதியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். பங்குச்சந்தை அதிக வளர்ச்சி. கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் வரலாற்றின் முதன்முறையாக நேற்று முன்தினம் 19,000 புள்ளிகளை கடந்து பங்குச்சந்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த வளர்ச்சியின் மூலம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையையும் சந்தையின் புள்ளிவிவர ரீதியான நிலைமையிலும் வலுவடைந்துள்ள பங்குச்சந்தை வட்டாரங்கள் மதிப்பீடு செய்துள்ளன. நேற்றைய வர்த்தக நாளில் இதுவரை பதிவான மொத்த வர்த்தக புரள்வு ரூபா 1.29 மில்லியன்களை தாண்டியுள்ளதாகவும் கொழும்பு பங்குச்சந்தை மேலும் தெரிவித்துள்ளது. சமூக செயற்பாட்டாளர் விசாரணைக்கு அழைப்பு. திருகோணமலை தம்பலகாமத்தை சேர்ந்த அரசியல் சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார். அவருக்கான அழைப்பாணை நேற்று முன்தினம் வழங்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு தியாகி திலீபனின் நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு வந்தபோது சர்தாபுரம் என்ற இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பாதிக்கப்பட்டவரே விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். மகாபொல சீட்டெழுப்பில் 75 கோடி ரூபாய் நட்டம். 2023ஆம் ஆண்டு ஒப்பந்த அடிப்படையில் 2 வருடங்களுக்கு வர்த்தக கண்காட்சி உத்தியோகத்தர்களை நியமித்தல், நிரல்நிலை சீட்டெழுப்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட சீட்டெழுப்பாளர் அதிலிருந்து விலகியமை போன்ற காரணமாக மகாபொல நிதியத்தின் 750 மில்லியன் ரூபாய் நட்டங்கள் ஏற்பட்டுள்ளதாக கோப் குழு தெரிவித்துள்ளது. சிறை உத்தியோகத்தர் வீட்டுக்கு தீ வைத்த இனம் தெரியாத கும்பல்கள். யாழ்ப்பாணம் சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரின் வீடு இனந்தெரியாத கும்பலால் தாக்கப்பட்டுள்ளது. வீட்டின் முன்பகுதியில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. நேற்று அதிகாலை யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. வீட்டில் இருந்தவர்கள் உறக்கத்தில் இருந்தபோது அத்துமீறி உள்நுழைந்த கும்பல் வீட்டின் முன்பகுதியில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளது. தீ கொழுந்துவிட்டெரிந்த நிலையில் வீட்டில் இருந்தவர்கள் உறக்கத்தில் இருந்து தீயை அணைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஸ்மார்ட் கைபேசி பாவனையை மாணவர்களிடையே கட்டுப்படுத்துக. வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஜனாதிபதிக்கு கடிதம். பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே smant phone பாவனையை தடை செய்ய வேண்டும் என்று கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று நேற்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்கின்றது. இதை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராம மட்டத்திலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதை பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதல் பாதிப்படைவது இளம் சந்ததியினரே. குறிப்பாக மாணவர் சமுதாயம் தற்போது ஒருபடி மேலே மாணவர்களிடையே smant phone பாவனையை காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும் என்றுள்ளது. மலேசியாவில் கைதான குற்றவாளியை அழைத்து வர ஏற்பாடு. மலேசியா போலீசாரால் கைது செய்யப்பட்ட 26 இலங்கை குற்றவாளிகளை உடனடியாக நாட்டுக்கு அழைத்து வர தேவையான நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த குற்றவாளிகளை விசாரிக்கவும் அவர்களை நாடு கடத்துவது குறித்து விவாதிக்கவும் ஒரு சிறப்பு போலீஸ் குழு மலேசியாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு ஒன்லைன் கடவுச்சீட்டு. வெளிநாடுகளில் அமைந்துள்ள இலங்கை தூது பணிக்குழுக்கள் அலுவலர்கள் மூலம் இலங்கை இணையவழி மூலம் கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிப்பதற்கான கருத்திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இக்கருத்திட்டத்தை இவ்வாண்டு தொடக்கம் நடைமுறைப்படுத்துவதற்காக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர், பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த ஒருங்கிணைந்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. Canada க்கு அனுப்புவதாக கூறி மோசடி, தவறான முடிவெடுத்து ஒருவர் பலி.
Canada க்கு அனுப்புவதாக கூறி ஏமாற்றப்பட்ட நிலையில் பெருந்தொகை பணத்தை இழந்த குடும்பத் தலைவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தைச் சேர்ந்த நபரே இவ்வாறு தவறான முடிவெடுத்து உயிரிழந்தவர் ஆவார். Canada க்கு அனுப்புவதாக கூறியதை நம்பி அண்ணளவாக 80 லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியிருந்த நிலையில் 2.5 வருடங்களாக அவர் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வந்துள்ளார். இதையடுத்து நேற்று தவறான முடிவெடுத்து அவர் உயிரிழந்துள்ளார்.